ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு லைவ் போட்டிருக்கோம். நம்ம புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே வாங்க நம்ம லைவ்ல. ரொம்ப நாள் நம்ம சேனலில் லைவ் வரவே இல்லை, வீடியோஸும் கண்டினியூவாக கொடுக்கல, கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால் லைவ் வர முடியல. புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே வாங்க. நேற்று வீடியோ போட்டதை பார்த்துட்டு ஒரு சிலர்ஸ்க்கு வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஏன் இத்தனை நாள் வீடியோ வரல, என்ன ரீசன் சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டிய கொஞ்சம் இருந்தனால போயிட்டு வந்தனால வர முடியல லைவ்ல. பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனல் லைவ்ல வாங்க. அப்படியே வந்தவங்க ஒரு லைக் தட்டி விடுங்க. விக்ரம் hi hi. புதுசாக நம்ம லைவ் வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க. Good evening. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு மேலேயே ஆச்சு நம்ம சேனலில் லைவ் போட்டு. இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கேன். ராகுல் ஹாய் ஹாய்.
Chintu Rathi hi hi Rathi. புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு லைக் தட்டி விட்ருங்க. நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கு, எல்லாரும் போய் நோட் பண்ணி பாருங்கள். ஹாய் அக்கா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அக்கா? அம்மா அப்பா நீங்கள் எத்தனை எல்லாரும் இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சா இல்லையா? நான் எல்லாருமே எங்கள் வீட்டில் சூப்பராக இருக்கோம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஈவினிங் எல்லாம் டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? ஒர்க்லாம் எப்படி போகுது? இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா? நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதில் ஏதாவது ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறதுல இது உங்களுக்கு செட் ஆகுது, இல்லை இது உங்கள் ஃபேஸ் செட் ஆகலை, நீங்கள் வேறு ஒரு வீடியோ செட் பண்ணுங்கன்னு சொன்னால் அதையும் நம்ம ட்ரை பண்ணலாம். நான் ரொம்ப ஒரு 10 டேஸ் பக்கம் வந்துட்டு நம்ம சேனலில் போடவே இல்லை எதுவுமே. கொஞ்சம் ஒர்க் இருந்தனால பண்ண முடியல. காற்று செம்மையாக அடிச்சிட்டு இருக்குது. என்னாச்சு, யாராச்சும் பேசுங்க. தனியாக பேசிகிட்டு இருக்கமான்னு இருக்கு லைவ் போட்டுட்டு. அக்கா நான் சூப்பராக இருக்கேன் அக்கா. நானும் தங்கச்சியும் சூப்பராக இருக்கோம் அக்கா. எனக்கு அம்மா அப்பா கிடையாது. ஓ அப்படிங்களா? Okay okay. கண்டிப்பாக அம்மா அப்பா இல்லாத இடத்துல வந்து கடவுள் வந்து நம்மளை நல்லாவே பார்த்துக்குவாங்க. நம்மளுக்கு அதுக்கு தான் தங்கச்சின்ற ஒரு உறவு கொடுத்துருக்காங்க அம்மா அப்பாவுக்கு பதிலாக. அவங்கள வந்து சூப்பராக பார்த்துக்கோங்க.
அக்கா உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், வீடியோ எல்லாம் சூப்பர். Thank you thank you. ஏன்னா ஒருத்தவங்கள நம்மகிட்ட இருந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஈடாக இன்னொருத்தவங்கள நம்ம பக்கத்தில் கண்டிப்பாக கடவுள் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க இல்லாததை வந்து இவங்களுக்கு நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணும். அதுதான். விஜய்குமார் ஹாய் ஹாய், வாங்க. புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் தட்டி விட்ருங்க நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க. ஆமாம் அக்கா, என் தங்கச்சி தான் எனக்கு உயிரே அக்கா. வேற வேற எல்லாமே அம்மா அப்பா எல்லாமே என் தங்கச்சி தான் அக்கா. எனக்கு 5 வயசு இருக்கும்போதே ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. ஓகே ஓகே, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்கள் தங்கச்சி வந்து உங்களுக்கு அந்த ஸ்பேஸை வந்து உங்களுக்கு அம்மா அப்பா இல்லாத ஸ்பேஸை அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களும் உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா? தீபிக் பார்ட் 2 எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க? என்ன பார்ட் 2 எனக்கு புரியலைங்க. தர்ஷன் அக்கா, நான் உங்கள் new subscriber. Thank you thank you நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனல் லைவ்ல வாங்க. 10 டேஸ் நம்ம சேனலில் கொஞ்சம் கேப் விட்டாச்சு, கொஞ்சம் ஒர்க் பிஸியாக இருந்தனால. இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோஸ் வரும். நம்ம சேனலில் உள்ள வீடியோஸையும் போய் பாருங்கள். அக்கா நான் வந்து பெங்களூர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
பிரவீன்குமார், சாமி உங்களுக்கு வருமா? ஏன் இல்லைங்களே, ஏன் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கனால கேட்குறீங்களா சாமி வருமான்னு? சாமி வந்தால் தான் எல்லோ கலர் ட்ரெஸ் போடணுங்களா? நவீன் குட்டி ஹாய் ஹாய். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் வரீங்க. என் ஐடி போய் செக் பண்ணுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக செக் பண்ணுறேன். ரீல்ஸ் பண்ணுவேன். ஓகேங்க, ஓகே, செக் பண்ணுறேன். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் தட்டி விட்ருங்கப்பா. லைவ்ல இருக்கவங்க 8 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் தட்டி விட்டாதான் என்ன உங்களுக்கு? லைக் போட மாட்டீங்களே. ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் போடுறேன், ஒரு மோட்டிவேஷனாவது ஒரு லைக் தட்டி விடுங்களேன்ப்பா. தம்பி சுரேஷ் பாண்டியன், புதுசாக யாராச்சும் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹாய் சதீஷ். புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம லைவ்ல வாங்க, கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு லைக் தட்டி விட்ருங்க. குட் ஈவினிங் எல்லாத்துக்கும். எல்லோரும் டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? ஈவினிங் எப்படி போகுது? ஸ்கூல் ஓப்பனிங்லாம் பண்ணியாச்சு. எல்லோரும் ஸ்கூல் போயிட்டுருக்கீங்களா? இல்லை ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ஒர்க் எப்படி போகுது? ஓகே சொல்கிறீங்களேப்பா, லைக் தட்டி விட்டிங்களா? Thank you thank you. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஹாய் சதீஷ். ஹலோ கைஸ், யாராச்சும் புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்குள்ளே வந்துருங்க. லைவ்ல வரவங்க கொஞ்சம் சேட் பண்ணாதான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு சேட் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you thank you. Fifth like போட்டவங்களுக்கு. சப்ஸ்கிரைபர் 2 3 4 இப்படி தான் வியூஸ் ஏறுது இறங்குது. என்னன்னு தெரில. 10 டேஸாக லைவ் போடாம விட்டனால கொஞ்சம் ரொம்பயுமே ஸ்லோவாக தான் இருக்குது. தயவு செஞ்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம சேனலில் லைவ் வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலுக்கு அப்படியே உள்ளே வந்துட்டு உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம சேனலில் லைவ் போட்டாலும் சரி, ஷார்ட்ஸ் எது போட்டாலும் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே லைவ்ல இருக்கவங்க நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி விட்ருங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோட படைச்சான், அது தப்பான கருத்தா சொல்லி எறிச்சான். ஆச்சு லைவ்ல யாரும் வரல, இப்படி பாட்டு பாடிக்கிட்டே உட்கார வேண்டியதுதான் போல இன்னைக்கு. என்னாச்சுமா?
அம்மா.
ம்.
கொஞ்சம். மங்கி தூத்தே.
சாரி பாஸ், ஆஃபீஸில் இருக்கேன். ஸோ அதான் போயிட்டேன். ஓகே ஓகே, ஒர்க் இருந்தால் ஒர்க் பாருங்கள். எல்லாரும் ஒர்க் அவங்கவுங்க ஒர்க் பண்ணால் தான் அப்படியே நம்ம ஃப்ளோவாக லைஃப்பை ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியும். ஒர்க் இருக்கவங்க ஒர்க் பாருங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சேனலுக்கு அப்பப்போ வந்து சப்போர்ட் மட்டும் கொடுங்க. நம்ம சேனலில் போய் ஷார்ட்ஸ் வீடியோஸ், லாங் வீடியோஸ்லாம் அப்லோட் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டே இருங்க.
6 பேர் நம்ம லைவ் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் சேட்டிங் யாருமே பண்ணலை. அப்படியே லைவ் பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக்காச்சும் தட்டி விடுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. மதியம் என்ன சாப்பிட்டீங்க? தம்பி பெட் இதுக்கு தான் உனக்கு தர மாட்டேன். கரண்டி எங்க?
அது
கரண்டி எங்க? இந்தா இதில் வை, இதில் வச்சுக்கோ, இதில் வை, இது மேலே வை, கீழே வைக்காத பெட்டில். ஓகே கைஸ், யாராச்சும் புதுசாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோஸ், லாங் வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நித்யா சுந்தர் ஹாய் ஹாய். அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணி விட்ருங்க. புதுசாக வரீங்கன்னா subscribe பண்ணிட்டு வந்துருங்க.
அம்மா என்னப்பா? பூனூச்சு எது? பூனூச்சு பூனூச்சு எது? பூனூச்சு எதுமா?
ஓகே, பாய். இதோட நம்ம லைவ் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நாளைக்கு நம்ம சேனலில் லைவ் வரும். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக நம்ம லைவ் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய். இதோட நம்ம லைவ் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.